வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி ஆற்காடு நகர செயலாளர் மார்க்கெட் சி. பாஸ்கரன் அவர்கள் வருகின்ற மாநாட்டிற்காக பிரம்மாண்டமான முறையில் ஆற்காடு நகரம் முழுவதும் விளம்பரம் செய்திருப்பதை இந்த தொகுப்பில் காணலாம். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் நல்லூர் SP Shanmugam அவர்களின் நல் ஆலோசனையோடு மருத்துவர் ஐயாவின் கொள்கைகளை ஏற்று மருத்துவர் சின்னையாவின் வழிகாட்டுதல் படி வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் வன்னியர் இளைஞர்கள் பெருவிழா மாபெரும் மாநாடு நடைபெற உள்ளது. அதற்காக தமிழகம் முழுவதும் விளம்பரங்கள் எங்கு பார்த்தாலும் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் வன்னியர் சங்கத்தின் சார்பாகவும் ஆற்காடு நகர செயலாளர் மார்க்கெட் சி. பாஸ்கரன் அவர்கள் கண்ணுக்கு பட்ட இடமெல்லாம் பிரம்மாண்டமான முறையில் விளம்பரம் செய்திருப்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். குறிப்பாக ஆற்காடு பேருந்து நிலையம், ஆற்காட்டிலிருந்து வேலூர் செல்லும் சாலை, ஆற்காட்டிலிருந்து ராணிப்பேட்டை வாலாஜா செல்லும் பிரதான சாலைகள், ஆற்காடு நகரத்திலிருந்து ஆரணி திருவண்ணாமலை செல்லும் பிரம்மாண்டமான பெரிய பெரிய சாலைகளில் ஆங்காங்கே எங்கெல்லாம் சுவர்கள் காலியாக உள்ளதோ அந்த இடத்தையெல்லாம் தேர்ந்தெடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்க இளைஞர்கள் பெருவிழாவின் பிரம்மாண்டமான விளம்பரங்களை தொடர்ந்து செய்து வருகிறார். இந்த அற்புதமான விளம்பரங்களை எல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் வன்னியர் சங்கத்தின் பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி ஆற்காடு நகர செயலாளர் மார்க்கெட் சி. பாஸ்கரன் அவர்களை வெகுவாக பாராட்டி வருகிறார்கள். அந்த தொகுப்பு நேரலையில் தங்கம் தொலைக்காட்சியில். பாட்டாளி மக்கள் கட்சி ஆற்காடு நகர செயலாளர் மார்க்கெட் சி. பாஸ்கரன் அவர்கள் வருகின்ற மாநாட்டிற்காக பிரம்மாண்டமான முறையில் ஆற்காடு நகரம் முழுவதும் விளம்பரம் செய்திருப்பதை இந்த தொகுப்பில் காணலாம். ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் நல்லூர் SP Shanmugam அவர்களின் நல் ஆலோசனையோடு மருத்துவர் ஐயாவின் கொள்கைகளை ஏற்று மருத்துவர் சின்னையாவின் வழிகாட்டுதல் படி வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் வன்னியர் இளைஞர்கள் பெருவிழா மாபெரும் மாநாடு நடைபெற உள்ளது. அதற்காக தமிழகம் முழுவதும் விளம்பரங்கள் எங்கு பார்த்தாலும் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ஆற்காடு நகரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாகவும் வன்னியர் சங்கத்தின் சார்பாகவும் ஆற்காடு நகர செயலாளர் மார்க்கெட் சி. பாஸ்கரன் அவர்கள் கண்ணுக்கு பட்ட இடமெல்லாம் பிரம்மாண்டமான முறையில் விளம்பரம் செய்திருப்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். குறிப்பாக ஆற்காடு பேருந்து நிலையம், ஆற்காட்டிலிருந்து வேலூர் செல்லும் சாலை, ஆற்காட்டிலிருந்து ராணிப்பேட்டை வாலாஜா செல்லும் பிரதான சாலைகள், ஆற்காடு நகரத்திலிருந்து.